தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழர்கள் கொண்டாடும் ஒரு பழமையான பண்டிகை பொங்கல். இந்த பண்டிகையின் வரலாற்றை சங்க காலம், அதாவது கிமு 200 முதல் கிபி 300 வரை காணலாம். பொங்கல் ஒரு திராவிட அறுவடை திருவிழாவாக தோன்றி சமஸ்கிருத புராணங்களில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும், வரலாற்றாசிரியர்கள் இந்த பண்டிகையை சங்க காலத்தில் கொண்டாடப்பட்டதாக நம்பப்படுகிறது. சங்க காலத்தில் தை நீராடல் பொங்கல் கொண்டாடப்பட்டது. சங்க சகாப்த கொண்டாட்டங்கள் இன்றைய பொங்கல் கொண்டாட்டங்களுக்கு வழிவகுத்தன. பண்டிகைகளின் ஒரு பகுதியாக பல்லவர்களின் ஆட்சிக் காலத்தில் கிபி 4 முதல் 8ஆம் நூற்றாண்டு வரை ஒரு முக்கிய விழாவாக இருந்த தாய் நீராடல் காலத்தில் சங்க சகாப்த கன்னி பெண்கள் பாவை நோன்பு கொண்டாடினர். இது தமிழ் மாதமான மார்கழி, டிசம்பர் முதல் ஜனவரி வரை மாதத்தில் அனுசரிக்கப்பட்டது. இந்த விழாவின் போது இளம் பெண்கள் மழை மற்றும் நாட்டின் செழிப்புக்காக பிரார்த்தனை செய்தனர். மாதம் முழுவதும் அவர்கள் பால் மற்றும் பால் பொருட்களை தவிர்த்தனர். அவர்கள் தலைமுடிக்கு எண்ணெய் தடவ மாட்டார்கள், பேசும்போது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்த்தனர். பெண்கள் அதிகாலையில் குளிப்பார்கள். ஈரமான மணலில் செதுக்கப்பட்ட காத்யாயனி தேவியின் சிலையை வணங்குவார்கள். தை மாதத்தின் முதல் நாளில் ஜனவரி முதல் பிப்ரவரி வரை அவர்கள் தங்கள் தவத்தை முடித்தனர். நெல் செழிக்க ஏராளமான மழை பெய்ய வேண்டும் என்பதே இந்த தவத்தின் நோக்கமாகும். பண்டைய காலத்தின் இந்த மரபுகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் பொங்கல் கொண்டாட்டங்களுக்கு வழிபட்டன. ஆண்டாளின் திருப்பாவை மற்றும் மாணிக்க வாசகரின் திருவெம்பாவை ஆகியவை தை நீராடல் பண்டிகையையும் பாவை நோன்பு கடைபிடிக்கும் சடங்கையும் தெளிவாக விவரிக்கின்றன. திருவள்ளூரில் உள்ள வீரராகவ கோவிலில் காணப்படும் ஒரு கல்வெட்டின்படி, சோழ மன்னர் கிலுத்துங்கன் பொங்கல் கொண்டாட்டங்களுக்காக கோயிலுக்கு நிலங்களை பரிசாக அளித்தார். பொங்கலின் புராணக் கதைகள். பொங்கலின் வரலாறு. சில புராணக் கதைகள் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டங்களுடன் தொடர்புடையவை. பொங்கலின் மிகவும் பிரபலமான இரண்டு புராணக் கதைகள் சிவன் மற்றும் இந்திரனுடன் தொடர்புடைய கதைகள். ஒரு புராணக் கதையின்படி, ஒருமுறை சிவன் தனது காளையான பசவனிடம் பூமிக்குச் சென்று மனிதர்களை தினமும் எண்ணெய் தேய்த்து குளிக்கவும் மாதத்திற்கு ஒரு முறை சாப்பிடவும் கேட்கச் சொன்னார். கவனக்குறைவாக பசவ தற்செயலாக அனைவரும் தினமும் சாப்பிட்டு மாதத்திற்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று அறிவித்தார். இந்த தவறு சிவன் மீது கோபத்தை ஏற்படுத்தியது. பின்னர் பசவனை சபித்தார். அவர் பூமியில் என்றென்றும் வாழத் தடை விதித்தார். அவர் வயல்களை உழுது மக்கள் அதிக உணவை உற்பத்தி செய்ய உதவ வேண்டும். இவ்வாறு இந்த நாளின் தொடர்பு கால்நடைகளுடன் இருந்தது. இந்திரன் மற்றும் கிருஷ்ணர் பற்றிய மற்றொரு புராண கதையும் பொங்கல் கொண்டாட்டங்களுக்கு வழிவகுத்தது.
கிருஷ்ணர் தனது குழந்தை பருவத்தில் இருந்தபோது அனைத்து தெய்வங்களுக்கும் ராஜாவான பிறகு ஆணவம் கொண்ட இந்திரனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. கிருஷ்ணர் அனைத்து மாடு மேய்ப்பர்களையும் இந்திரனை வழிபடுவதை நிறுத்தச் சொன்னார். இது இந்திரனை கோபப்படுத்தியது. இடியுடன் கூடிய புயல்கள் மற்றும் 3 நாட்கள் தொடர்ச்சியான மழைக்காக தனது மேகங்களை அனுப்பியது. அனைத்து மனிதர்களையும் காப்பாற்ற கிருஷ்ணர் கோவர்தன மலையை உயர்த்தினார். பின்னர் இந்திரன் தனது தவறையும் கிருஷ்ணன் தெய்வீக சக்தியையும் உணர்ந்தார்.